சரண்யாவே சரணம். இது ஒரு காதல் கதை. ஹலோ, உங்களை தான் கேட்குறேன். இளம் மனைவியை சந்தோஷமாக வச்சுருக்கிறது எப்படின்னு உங்களில் யாராவது ஆலோசனை சொல்ல முடியுமா எனக்கு? எனக்கும் சரண்யாவுக்கும் கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சில மாதங்களும் ஆயிடுச்சு. அவளை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இத்தனைக்கும் நான் அவளை அவ்வளோ காதலிக்கிறேன். இத்தனைக்கும் அவள் கிழிச்ச கோட்டை நான் தாண்டறதே இல்லை. ஆனாலும் நான் எது செஞ்சாலும் அவளுக்கு தவறாகவே போயிடுது. திருமணமாகி சில நாட்கள் கழித்து என் மாமனார், மாமியார், சரண்யாவின் 20 வயது நிரம்பிய தங்கை லாவண்யா ஆகிய 3 பேரும் எங்களோட வந்து சில நாட்கள் தங்குனாங்க. எனக்கு இயற்கையிலேயே கூச்ச சுபாவன்றதுனால அவங்கக்கிட்ட இருந்து ஒதுங்கியே இருந்தேன். ஒரு வழியாக அவங்க ஊருக்கு போன பிறகு என் அப்பாவோட ஏன் மனம் விட்டு பேசாமல் உம்முன்னு உம்மனா மூஞ்சி மாதிரி இருந்தீங்க? என் தங்க லாவண்யா கிட்ட மெட்ராஸை சுற்றி பார்க்க கொள்ள ஆசை. அவளை ஏதாவது ஒரு இடத்துக்காவது கூட்டிகிட்டு போயிருக்க கூடாதா? அவளை கண்டு ஏன் ஓடி ஓடி ஒளிஞ்சிங்க? வயசில் சின்னவ தானே, அவளுக்கு நீங்கள் ஆசையாக ஏதாவது வாங்கி தந்திருக்க கூடாதா என்று அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசினான். அடுத்த முறை அவங்க வந்தா அப்படி செய்வதாக வாக்களித்தேன். அடுத்து சரண்யாவின் சித்தி பெண்ணுக்கு திருமணம் ஏற்பாடாயிருச்சு. இந்த முறை அவளுடைய உறவினர்கள் அனைவரிடமும் கலகலப்பாக பேசி பழகணும்னு ஆரம்பத்திலேயே சரண்யா எனக்கு உத்தரவு போட்டுட்டான். கல்யாண மண்டபத்தை அடைஞ்சோம். அங்கே கூடியிருந்தவங்களை கண்டு அரண்டு போய் பதுங்க நினச்ச என்ன கலகலப்பாக பேசுமாறு கஞ்சாட காமிச்சா. நானும் அவங்கள ஒருவர் மாதிரி இளைஞரை தேர்ந்தெடுத்து, ஹலோ சேகர், how are you எப்படின்னு ஆரம்பித்தேன். நான் சேகர் இல்லைங்க, சீதர். ஓஹோ சாரி, மறந்துட்டேன். ஆமாம், ஒய்ஃப் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு கேட்டேன். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க அப்படின்னாரு. பட்டார்னு ஒரு சத்தம். எனக்கு மட்டும்தான் கேட்டுச்சா இல்லை எல்லாருக்கும் கேட்டுச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் சரண்யா அவள் தலையில் அடிச்சுக்கிட்ட மாதிரி ஒரு சத்தம் எனக்கு தோணுச்சு. முதல் பந்தியிலேயே க்ளீன் பவுல்டு ஆன இந்திய பேட்ஸ்மேனை பார்த்து கோச் முறைக்கிற மாதிரி அவள் என்ன முறைக்க எனக்கு கை கால் உதறியது. அடுத்ததாக யாரை பிடிக்கலான்னு தேடினப்ப என் கண்களில் சுடிதார் அணிந்த ஒரு அழகிய தேவதை தென்பட, ஹாய், how are you, இதுதான் செகண்ட் இயரா அப்படின்னு கேட்டேன். போங்க அங்கிள், நான் டிகிரி முடித்து 3 வருஷம் ஆச்சு அப்படின்னா. ரியலி? பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்கியே. Thank you uncle, நீங்கள் கூட தான் அப்படின்னா. சொல்லு சொல்லு, நான் கூட அப்படின்னு. போதும் சொல்லிவிட்டது. இப்போ மட்டும் எப்படி டயலாக் பிரமாதமாக வருது அப்படின்னு பார்வையாலையும் வார்த்தைகளாலையும் என்னை சுட்டெரிச்சிட்டு போனான் சரண்யா. அதன் பிறகு அன்று முழுவதும் அவள் என் கூட பேசவே இல்லை. இது நடந்து 2 மாதங்களுக்கு அப்புறம் சரண்யாவுக்கு அன்னைக்கு பிறந்த நாள். அதிசயமாக அவள் என்னை நெருங்கி வந்து, எனக்கு பர்த்டே கிஃப்ட்டு என்ன வாங்கி தர போறீங்க அப்படின்னு குழஞ்சா.
என்ன வேணும்னு ஒரு வார்த்தை சொல்லு சரண்யா, அது இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அப்படின்னு தொடங்கின என்ன இடமறிச்சி விளையாட்டுக்கு சொன்னேன். வீணாக செலவு பண்ணி எனக்காக எதுவும் வாங்க வேண்டாம், உங்கள் லவ் ஒன்னே போதும் எனக்கு என்று சினிமா கதாநாயகி போல் அவள் பேச நான் அப்படியே மெழுகாக உருகி போயிட்டேன். அவன் சொன்னதை அப்படியே வேதவாக்கா எடுத்துக்கிட்டு அன்னைக்கு மாலையே ஒரு பொக்கே மட்டும் வாங்கிக்கிட்டு அவன் முன்னுக்கு வந்தேன். என் இதய ராணியே, என் அன்பின் காணிக்கையாக இந்த பொக்கேயே பூங்கொத்த என்று நாடக பாணியில் அதை அவகிட்ட நீட்டி வசனம் பேசினேன். பதிலுக்கு பொக்கே இருக்கட்டும், கிஃப்ட் எங்கே அப்படின்னு கேட்டாலே பார்க்கலாம். கிஃப்டா சரண்யா, நீ என்ன கிட்ட நீ தானே சொன்ன நீ என் லவ் ஒன்னே போதும் வேற எதுவும் வேணான்னு நேத்திக்கு, அதான் என்று நான் ஈனசுரத்தில் முனக சடார் என்று என்னிடமிருந்து விலகி என்னை தீர்த்து விடுவது போல பார்த்துட்டு, மண்ணாங்கட்டி நான் சொன்னா அதுக்காக இப்படி வெறுங்கையோட வந்து நிற்கணுமா? நான் வேண்டாம்னு சொன்னாலும் நீங்களா பிரியப்பட்டு ஏதாவது எனக்காக வாங்கி வருவீங்கன்னு பார்த்தேன், இப்படி வந்து நிற்கிறீங்களே, சரியான கஞ்சஸ் நீங்கள் என்று கோபித்து கொண்டு போயிட்டா சரண்யா. அதன் பிறகு 3 நாள் அவள் என் கூட பேசவே இல்லை. அடுத்ததாக கல்யாண நாள் வந்தது. நானும் என் மூளையை கசக்கி பிழிஞ்சு தீவிர ஆராய்ச்சி செஞ்ச பின் ஒரு அழகான பொம்மையை வாங்கினேன். இந்த முறை கட்டாயம் சந்தோஷப்படுவான்னு என் சரண்யா என்று நான் மனப்பால் குடித்து கொண்டிருக்க மாறா ஒரு எருமலையே விழிச்சிச்சு வீட்டில். போயும் போயும் தாஜ்மஹால் பொம்மை தான் கிடச்சதா உங்களுக்கு அப்படின்னு சரண்யா சீர்ன உடனே நான் திரு திருன்னு விழிச்சேன். கல்யாண நாளை நினைவுபடுத்த பரிசு வாங்கிட்டு வாங்கன்னா நீங்கள் வேற எதையோ ஞாபகப்படுத்துகிற மாதிரி வாங்கி தொலைச்சிருக்கீங்க. நீங்கள் ஒரு தங்க நகை வாங்காட்டா போகிறது, அட்லீஸ்ட் ஒரு புடவையாவது வாங்கியிருக்கலாம் இல்லையா? நீங்களும் உங்கள் பரிசும். சே, அதை தூக்கி எறிஞ்சிட்டு அவள் பாட்டுக்கு போயிட்டா. தமிழ் புத்தாண்டு தினத்தின் முதல் நாள் நட்பகல், ஹாய் ஸ்வீட்டி, இதோ பார் புத்தாண்டு பரிசு அப்படின்னு உற்சாகமாக குவிக்கிட்டே வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன். ஹலோ அங்கிள் என்ற குரல் என்னை வரவேற்றது. பார்த்தா என் மைத்துனி லாவண்யா. அவளை பார்த்ததும் என் மூளையில் திடீர்னு மின்னல். ஐடியா! போன தடவை லாவண்யா கூட சரியாக பேசி பழகாதனால தானே கோபிச்சுக்கிட்டா, இப்போ இவளோட கலகலப்பாக பேசி என் மனைவியை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஹலோ லாவண்யா, எப்போ வந்த? You look very cute, பேசாமல் மாடலிங் பண்ண போகலாம் அப்படின்னு. போங்க அங்கிள் அப்படின்னு வெக்கப்பட்டா. கையில் என்ன பார்சல் என்று சரண்யா இடமறிக்க மறந்தே போயிட்டேன். இது உனக்கு நான் வாங்கின சர்ப்ரைஸ் நியூ இயர் கிஃப்ட். நான் பார்சலை நீட்ட சரண்யா முகம் சுளித்தா. என்னை கேட்காம பிங்க் கலர் புடவை ஏன் வாங்கினீங்க? இதில் பார்டர் வேற சகிக்கல. என்கிட்ட ஏற்கனவே இதே மாதிரி கலரில் 4 புடவை இருக்குது, தெரியுதா அப்படின்னா. ஐ, புடவை ரொம்ப ஜோராக இருக்கே அக்கா, உனக்கு பிடிக்கலையா அப்படின்னா மைத்துனி. ஆஹா, நான் எதிர்பார்த்த சந்தர்ப்பம் வந்துருச்சு. போன முறை லாவண்யாவுக்கு நான் எதுவுமே வாங்கி தரலன்னு என் மனைவியின் குற்றச்சாட்டை ஈடு செய்ய இதோ ஒரு பொன்னான வாய்ப்பு. லாவி, உனக்கு பிடிச்சிருந்தா நீயே எடுத்துக்கோயே, உனக்கு ரொம்ப மேட்சாகும் என்று நான் சொல்ல சரண்யாவின் கண்களிலிருந்து தீப்பிழம்புகள் என்னை சுட்டெரிக்க நான் அப்படியே குழம்பி போனேன்.
உடனே நான், சரண்யா புடவை பிடிக்காட்டா போகிறது, மாயஜாலில் ஈவினிங் ஷோ சினிமாவுக்கு 2 டிக்கெட் வாங்கியிருக்கேன், வா ஜாலியாக நம்ம 2 பேரும் போயிட்டு வருவோம். கடவுளே, இந்த சினிமா ஏற்கனவே டிவியில் பார்த்தாச்சு, படு போர் அப்படின்னு சரண்யா சொன்னவுடன் மீண்டும் என் தலை சுற்றியது. ஆஹா அங்கிள், இந்த படம் நான் இன்னும் பார்க்காத சினிமா, நான் வேணா. ஓ வித் ப்ளஷர் லாவி, நீ வா, நாம் 2 பேரும் போகலாம் என்று உற்சாகத்துடன் கூவியதும் நான் தான். போன தடவை லாவண்யாவை வெளியில் எங்கே அழைச்சிக்கிட்டு போகலன்னு சொன்ன என் மனைவியின் குறைய இப்போது தீர்த்து வைக்க போகிறேன். நானும் லாவண்யாவும் சினிமா பார்த்துட்டு வீடு திரும்பிய போது சரண்யா கைகேயி கோலத்தில் படுக்கையில் விழுந்து கிடந்தா. என்னம்மா சரண்யா, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கனிவாக போய் கேட்டேன். ச்சே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? எனக்காக வாங்கின புடவையை என் தங்கச்சிக்கு கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? என்னை விட்டுட்டு என் தங்கச்சியோட சினிமா போக எவ்வளவு நாளாக திட்டம் என்று சீறி பாய்ந்து என்னையை ரணகாயப்படுத்தி விட்டு அழுது கொண்டே திரும்பி படுத்தவ தான். நீங்களே கேளுங்க நியாயத்தை. இந்த பெண்களை எப்படிங்க திருப்திப்படுத்துறது? யாராவது ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.